இன்றைய உரையின் தலைப்பு வெற்றி உங்கள் கைகளில்தான். நாம் எல்லோரும் இந்த உலகத்தில் வெற்றியடையவே பிறந்தவர்கள். வெற்றி என்பது சிலருக்கே மட்டுமல்ல, அது உங்களுக்கும் எனக்குமாகவே உள்ளது. ஆனால் வெற்றி எப்போதும் சுலபமாக கிடைப்பதில்லை. அதற்கு பணிவு, பொறுமை, நம்பிக்கை இந்த மூன்றும் மிக அவசியம். நாம் விழுந்தாலும் மீண்டும் எழ வேண்டும். அப்போதுதான் நாம் உண்மையில் முன்னேறுகிறோம். தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றிக்கான ஒரு படிக்கட்டே. உதாரணமாக பாருங்கள், ஏரிக்குள் மூழ்கும் ஒருவன் கத்துவான். ஏனெனில் அவன் உயிர் வாழ விரும்புகிறான். அந்த அளவுக்கு நாம் நம்முடைய கனவுகளுக்காக போராடினால் நிச்சயமாக வெற்றி நம்மை தேடி வரும். நம் வாழ்க்கையில் பெரியவனாக இருப்பது முக்கியமல்ல, பெரிய மனம் வைத்திருக்கிறோமா என்பதுதான் முக்கியம். எழுச்சி, முயற்சி, நம்பிக்கை இந்த மூன்றும் இருந்தால் உங்கள் வெற்றி யாராலும் தடுக்க முடியாது. நன்றி. கண்டிப்பா நீங்களும் வெற்றி பெறுவீர்கள். நம்பிக்கையோடு துணிந்து போராடுங்கள்.